Hello விவே chinna marumagal today episode Tamil Selvi சேதுக்கும் அவங்களுக்கும் கல்யாண ஃபோட்டோ வச்சுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சேது அவங்களுக்கு பண்ண உதவி எல்லா விஷயங்களுமே நினச்சி பார்த்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மாமா, நீங்கள் எனக்காக எவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கீங்க, ஆனால் அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் நான் உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கேன், காயப்படுத்தியிருக்கேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்கும்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலன்ட்டு தமிழ் செல்வி எல்லா விஷயத்தையுமே நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுடைய தங்கச்சி தனம் வந்து, அக்கா அம்மா சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க, தனம் நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் சரியா, இப்போ எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் கிளம்பு அக்கா. ஏன்க்கா தனம் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தோம் நான் சாதாரணமாக எப்படி இருக்க முடியும் சொல்லு, எல்லாரையுமே நான் அந்த அளவுக்கு ஏமாத்திட்டு இருந்திருக்கேன் முட்டாள்தனமாக. அதை நினைக்கும் போது இப்போ வரைக்கும் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தனம்ன்றாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை போதும் அம்மாவுக்கு போய் சொல்லுன்றாங்க. சரிக்கான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறமா ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க ஈஸ்வரி எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. யாரு தான் இது வேலையை பண்ணியிருப்பாங்க? அம்மா என்னம்மா உனக்கு திடீர்னு வந்து அவர் மேலே இப்படி ஒரு பாசுங்க பாருடி, அவர் மேலே எனக்கு கோவம் எல்லாம் இருக்குதான் செய்யுது, ஆனால் அதுக்காக இந்த உலகத்தை விட்டே அவர் போகணும்னு நான் நினைக்கலடி, அவருக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை வரும்னு நினைக்கல, என் அண்ணன் எனக்கு நிறையவே உதவி பண்ணியிருக்கு தெரியுமான்றாங்க. அப்படி இருக்கும்போது அவர் செத்து போட்டுன்னு சொல்லிட்டு நான் விட முடியுமாடி சித்ரா, என்னடி பேசிட்டு இருக்கான்றாங்க. எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு அப்படின்றாங்க. நல்லபடியா அவர் உயிர் பொழைச்சு வந்து அது போதும் பேசிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நக்கெல்லாம் வந்து தாமரையும் சாவித்திரியும் பேசிட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சு, அது இல்லாத தமிழ் செல்வியோட விஷயத்துல நீங்க ஏதாச்சும் பெரிய விஷயம் பண்ணுவீங்கன்னு தான் நினைச்சேன், ஆனா இப்படி ஆகி போச்சாமா. என்னம்மா சொல்றேன், இங்க பாருடி தமிழ் செல்வியே சொல்லலைனாலே மதுரை பெரிய விஷயமா ஆக்கியிருப்பாங்க இதன்றாங்க. அம்மா இது இவங்களுக்கு காரணம் இல்லை, தமிழ் செல்வியே சொல்லிட்டு அவ இதுல இருந்து தப்பிச்சிட்டாம்மா, இதுல இவங்க ஒண்ணுமே பண்ணலன்றாங்க. ஆமாடி அது என்னவோ உண்மைதான் தாமரை, மதுரை ஒன்றும் பண்ணல சும்மா வாய் தான் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத பேசிட்டு இருக்காங்க. இப்ப போஸ் வெளியே போனதுதான் இங்க மிச்சமேன்றாங்க. அவளை திருந்தவே மாட்டான். அண்ணன் ஏன் தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு துரத்தாது போயிட்டாங்கன்னு தெரியலன்றாங்க. ஹெய் என்ன பேசிட்டு இருக்க சாவித்ரின்றாங்க. எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா? தெரிஞ்சுதான் பேசுறேன். நிறைய பேருக்கு என்னோட தயவு உங்களுக்கு வேணும். யாருடைய தயவு? உங்களோட தயவு. இவ்வளவு நாளும் உங்க தயவே இல்லை, இனிமேல் உங்களோட தயவு ஏதாச்சும் எனக்கு தேவைப்படுதா என்ன? இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களுடைய தயவு எனக்கு ஒன்றும் தேவையில்ல மாதிரி இந்த வீட்டுக்குள்ள எப்படி வரணும் எப்படி வாழணும்ட்டு எனக்கு தெரியும், அடுத்தவங்க கிட்ட கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சாவித்திரி சொல்றாங்க. அதுக்கு சித்ரா அம்மா இவங்க கிட்ட எல்லாம் என்னம்மா பேஸ்ட் வேஸ்ட்டா வாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஈஸ்வரி கூட்டிட்டு போறாங்க. அம்மா சூப்பரா உங்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்தம்மா அப்படின்னு தாமரையும் சாவித்திரி சிரிச்சிட்டு இருக்காங்க. போஸ் கால் பண்றாங்க. அம்மான்றாங்க, டே போஸ் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னம்மா விஷயம்? டே உன்னுடைய சித்தப்பாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா அப்படின்றாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, யாரும் இடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு போஸ் சிரிக்கிறாங்க. டே என்னடா பயங்கரமா சிரிக்கிற? அம்மா அந்த ஆக்சிடென்ட் பண்ணதே நான் அந்த காரை ஓட்டிட்டு போயிட்டு நான் தான் அதை பண்ணிட்டு என்னடா காரை நீ ஓட்டிட்டு போன, ஏன்டா இப்படி பண்ணுன்றாங்க. அம்மா அந்த ஆள் இஷ்டத்துக்கு என்னை அசிங்கப்படுத்துவான், இஷ்டத்துக்கு வீட்டை விட்டு போக சொல்லுவான், அதெல்லாம் பார்த்துட்டு நான் என்னம்மா சும்மா இருக்கணுமா, அதனால தான் டே யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னு யாருக்கும் தெரியாது டே போஸ் என்ன இருந்தாலும் இப்படி பண்ணக்கூடாது. ஆனாலே வந்து அவர் சாகலன்னு கேள்விப்பட்ட அப்பப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து எனக்கு தகவல் வந்துக்கிட்டு தாம்மா இருக்கு, இன்னைக்கு நைட்டே அவரை போட்டு தள்ளினான்னு முடிவு எடுத்துட்டு டே போஸ் வேண்டாம் அம்மா நான் இன்னைக்கு போட்டு தள்ளுவேன்றாங்க. சித்ரா என்னாச்சுன்னு உடனே போஸ் தான் இந்த ஆக்சிடென்ட் பண்ணனா ஹாஸ்பிட்டல் போய் போட்டு தள்ளுவேன்றான். அம்மா செத்தா செத்துட்டு போட்டு விடுமான்றாங்க. ஏ சித்ரா என்னடி பேசிட்டு இருக்க, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்ட்டு ஈஸ்வரி போறாங்க. அவங்க பொண்ணு ஏன் அம்மா இப்படி பண்ணுதுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. தமிழ் செல்வி அவங்க அம்மா வந்து அம்மா என் மனசே ஒரு மாதிரி இருக்கு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்னைக்கு ஒரு நைட் மட்டும் இருக்கலாம், தமிழ் இவ்வளோ நேரத்துக்கு ப்ளீஸ்மா சரின்னு ரெடி ஆகுறாங்க. அப்புறமா தமிழோடைய அப்பா எழுப்புறாங்க. ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்கிறதுனால அத்தை நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம், பொட்டை பசங்க ரெண்டு பேர் வேற வழியில் அத்தை இவர் குடிச்சிட்டு இருக்காருன்ட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. பாட்டி ரொம்பவே கை கால் வலிக்குதுன்னு நீங்க தூங்கி ரெஸ்ட் எடுங்க, என் பையன் இப்படி இருக்கும்போது என்னுடைய உயிர் போனா கூட எனக்கு கவலை இல்லைன்றாங்க. தமிழ் செல்வி அவங்களுடைய அம்மாவும் பார்த்துட்டு வெளியே வந்து பேசிட்டு இருக்காங்க மோகனா இருந்துட்டு. அதோட இந்த எபிசோட்.